ஐஸ்வர்யாவுடைய இயக்கத்தில் விக்ராந்த், vishu vishal உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த திரைப்படம் தான் லால் சலாம். இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோலில் நடிச்சிருக்காரு. படமானது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் படம் எப்படி இருக்குது என்பது குறித்து நடிகர் vishu vishal தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காரு. அதை பார்த்த ரஜினி ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில் இருக்காங்க. என்ன என்ன தெரிவிச்சிருக்காருன்றதை பார்க்கலாம் வாங்க. லைக்கா நிறுவனம் லால் சலாம் படத்தை தயாரிக்கிறாங்க. 3 படத்தோட மூலம் இயக்குனராக அறிமுகமான ரஜினிகாந்தோட மூத்த மகள் ஐஸ்வர்யா படத்தை இயக்கியிருக்காங்க. இதுவரை அவர் இயக்கிய எந்த படமும் வசூல் ரீதியாக சரியாக போகலை என்பதனால இந்த படத்தை வணிக வெற்றியாக மாற்றிவிட வேண்டும் என்பதில் முனைப்போடு இருக்காரு நம்ம டைரக்டர். அதற்காக இந்த படத்தில் முக்கியமான ஆட்களை பணியாற்ற வச்சிருக்காரு. மேலும் AR Rahman தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் vishu vishal, விக்ராந்த் உள்ளிட்டோர் நடிக்கிறாங்க. AR Rahman இசையமைச்சிருக்காரு. படத்தோட ஷூட்டிங் திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் விறுவிறுப்பாக நடந்தது. லால் சலாம் படத்தோட ஹைலைட்டாக ரஜினிகாந்த் இந்த படத்தில் இருக்கார். அவரது நடிப்பில் கடைசியாக ஜெயிலர் படம் வெளியாகி மெகா ஹிட் ஆனது. அந்த படத்தோட ஷூட்டிங் போய்கொண்டிருக்கும் போதே லால் சலாம் படத்தில் கமிட் ஆகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்தோட பிறந்தநாளை முன்னிட்டு கடந்த 12ஆம் தேதி படத்திலிருந்து அவர் தொடர்பான கிளிம்ஸ் காட்சிகள் வெளியானது. மேலும் பக்கா ஆக்ஷன் காட்சிகள் அவருக்கு இருக்குது. படத்தில் மொத்தம் 50 நிமிடங்கள் வரை அவர் வருவார் என ஏற்கனவே கூறப்பட்டிருக்கும் சூழலில் அந்த 50 நிமிடங்களுக்கும் மாசா இருக்கும் என்பதை கிளிம்ஸ் காட்சிகள் உணர்த்துது. அதே போல் பார்த்தீங்கன்னா படத்திலிருந்து இதுவரை வெளியான 2 சிங்கிள்களும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. லால் சலாம் முதல்ல பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகப்பட்டு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. ஆனால் என்ன காரணத்தாலோ தெரியல, படத்தோட ரிலீஸ் தேதி திடீரென தள்ளி போனது. இந்த சூழலில் படமானது பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. படத்தை ஏற்கனவே பார்த்துவிட்ட ரஜினிகாந்த் இப்படம் எப்போது ரிலீஸ் ஆனாலும் ஹிட் அடிப்பது உறுதி என தனது மகளிடம் மகிழ்ச்சியோடு கூறியதா சில வாரங்களுக்கு முன்னர் தகவல் வெளியானது. இந்த படம் கிரிக்கெட்டை மையப்படுத்தி எடுக்கப்பட்டிருப்பதா தெரியுது. முக்கியமாக விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் கிரிக்கெட் விளையாட்ட மும்பை செல்லும் போது அங்கு ஒரு பிரச்சனை நிகழும். அந்த பிரச்சனையிலிருந்து ரஜினிகாந்த் அவர்களை காப்பாற்றுவது போல திரைக்கதை இருக்கும்னு சொல்லிட்டு படக்குழு நெருக்கமான வட்டாரம் சொல்கிறாங்க. கிரிக்கெட்டை மையப்படுத்தி படம் என்பதனால இதில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவும் ஒரு ரோபில் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். இந்நிலையில் படத்தில் நடித்திருக்கும் vishu vishal லால் சலாம் படத்தோட டப்பிங் பணிகளை முடிச்சிருக்காரு. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்கும் அவர், லால் சலாம் படத்தோட டப்பிங் பணிகளை முடித்து விட்டேன். படத்தில் ரஜினிகாந்தின் நடிப்பை பார்த்து மிரந்து போயிட்டேன். எனது பேச்சை நம்புங்க, கண்டிப்பாக இது சிறப்பான படமாக இருக்கும். பிப்ரவரி 9ஆம் தேதி உங்கள் அனைவரையும் திரையரங்கில் பார்ப்பதற்கு ஆவலோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கிறேன். இந்த படத்தை நடிப்பதை நினச்சி பெருமைப்படுறேன் என குறிப்பிட்டிருக்காரு vishu vishal. மேலும் உங்களோட கருத்து என்ன? ரஜினிகாந்தோட கேரக்டர் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற ஒரு வீடியோஸ் முடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும்.